வாழ்வாதாரம் பெருக்கிட விவசாயிகளின் வாழ்வாதாரத்திற்கு வாக்களித்து மாபெரும் வெற்றியை பெற செய்ய வேண்டும். டிவிஎஸ் நகர் மக்களே, டிவிஎஸ் நகர் குடியிருப்போர் நல்மக்களே, உங்களுடைய வாக்கு சிந்தாமல் சிதறாமல் தாமரை பூக்கு வாக்களித்து மாபெரிய மக்களின் சின்னம் தாமரை, பெரியவர்களின் சின்னம் தாமரை, தாமரை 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 சின்னத்துக்கு வாக்களி. நாடு நலம் பெற, நாட்டு மக்கள் நலம் பெற, மக்கள் பல்வேறு நமக்கு வந்து ஓசூருக்கு சேர பாரத பிரதமருடைய சின்னத்துக்கு வாக்களியுங்கள். வாக்காளர் பெருமக்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களுடைய வாக்கு தாமரை சின்னத்திற்கு, தாமரை சின்னத்திற்கே உங்களுடைய வாக்கு. எந்த ஒரு சுயநலம் இன்றி தனக்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற தலைவர் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். அப்பேற்பட்ட ஒரு நல்ல வேட்பாளர் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். அவர்கள் நேரடியாக கைகாட்டி நமக்கு வேட்பாளராக தந்திருக்கக்கூடிய அவர்களுக்கு தாமரை சின்னத்திற்கு வாக்களித்து மாபெரும் வெற்றியை செய்து தர வேண்டும் என்று பணிவாக கேட்டுக்கொள்கிறேன். பெரியவர்களே, தாய்மார்களே, செயல்படு உங்களுடைய வேட்பாளர் உங்கள் வீட்டில் ஒருவராக இருக்கிறார். எந்த நேரமும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உடனடியாக தீர்வு காணக்கூடிய தலைவர் ஐயா சி நரசிம்மன் ஐயா அவர்கள். எப்பேற்பட்ட தலைவர்களுக்கும் இந்த ஒரு பக்குவத்திற்கு நீங்கள் வாக்கு செலுத்துகிறீர்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உள்ளது. இந்த நம்பிக்கையை வீணாக்காமல், சிந்து சிதறாமல் பாரத ஜனதா கட்சி தாமரை சின்னத்துக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். அன்பு சொந்தங்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சிந்தித்து செயல்பட வேண்டும். எண்ணற்ற திட்டங்களை மத்திய அரசு நம்மளுக்கு கொடுத்திருக்கிறது. ஆயுஷ்மான் பாரத் ஆகட்டும்.